அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. என்னுடைய அரசியலுடைய கணிப்பும் வெற்றி. அரசியலில் வந்து இதுவரையும் மொத்தம் ஐந்து கணிப்பு கணிச்சிருக்கேன். நான்கு வெற்றி பெற்றிருக்குது. மூணு வெற்றி பெற இன்னும் பதினாறு மாதம் ஆகும். என்னுடைய முதல் வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டிஎம்கே. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குஜராத் சட்டசபை தேர்தல் வெற்றி. மூணாவது வெற்றி திரு நரேந்திர மோடி. நான்காவது வெற்றி ட்ரம்ப். என்னுடைய ஐந்தாவது வெற்றி, ஐந்தாவது கணிப்பு நான்காவது வெற்றியாக மாறியது. ஆனால் நான்காவது கணிப்பு ஐந்தாவது வெற்றியாக இன்னும் பதினாறு மாதங்கள் கழித்து தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு போய் யூடியூப்பில் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனலை அஸ்ட்ரோ ராஜாராமன் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோ வரும். விநாயகர் பெருமானோடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணிங்கன்னா ஒரே பதிவில் இறந்து தலைவர். அர்ஜுனனுக்கு வந்து ஒரே குறியில ஒரு பறையோட கண்கள் தெரிந்தது. ஆனால் எனக்கு ஒரே குறியில அடுத்த கிளையில் உள்ள புறாவின் கண்களும் தெரிந்ததால் ஒரே ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் டைப் பண்ணினீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். என்னுடைய ஐந்தாவது கணிப்பு நான்காவது வெற்றியாக மாறியது. என்னுடைய அரசியலில் நான்காவது கணிப்பு ஐந்தாவது வெற்றியாக கண்டிப்பாக மாறும். ஏன்னா வந்து எதையுமே வந்து நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் சக்சஸ் ஆறு மாதிரி இருந்தாலும் சொல்லுவேன். மே போய் பாருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.